என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பட்ஜெட் பார்த்துட்டு இருக்கிறேன்.
எவ்வளோ செலவாயிருக்கு?
இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாக தான் செலவாயிருக்கு.
எவ்வளோதான் காசு சேர்த்து வச்சிருக்கீங்க?
இன்னும் ஒன்றுமே சேர்க்க ஆரம்பிக்கலையே. பாப்பாக்கு எதாவது சேர்க்க ஆரம்பிக்கணும். எப்படி சேர்க்கறது என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
பாப்பாவுக்கு சேவிங்ஸ் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்கீம் பார்த்துருக்கேன், வேணா அதை செய்வோமா?
என்ன மாதிரி ஸ்கீமு? நல்ல ஸ்கீமா அது?
நல்லா தான் இருக்கும். அதை பற்றி வேணா சொல்கிறேன், அப்புறமா நீங்கள் என்னன்னு சொல்லுங்க.
ம். எதுவும் ப்ராப்ளம் வராதுல்ல சேவிங்ஸ் அந்த இதெல்லாம்?
இல்லை இல்லை, அப்படிலாம் எதுவும் வராது.
ம். என்ன ஸ்கீம் அது?
selvamagal திட்டம்னு ஒன்று கேட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், கவர்மெண்ட் ஸ்கீம் தான்ல அது?
ம் ம் அதான்.
ம். பெண் குழந்தை வச்சிருந்தா அந்த ஸ்கீம்ல சேரலாம்ல?
ம் ரெண்டு பெண் குழந்தை இருந்துச்சுனாலும் ரெண்டு பேருக்குமே தனித்தனியாக போட்டுக்கலாம்.
ம். ரெண்டு பேருக்குமே போட்டுக்கலாம். ஆ.
மூணாவதாக இருந்துச்சுன்னா அதுக்கு இது பண்ண முடியாது.
ம். ரெண்டு இதுக்கு சேர்த்து வச்சுக்கலாம்.
ம்
ஒரு எமர்ஜென்சி மாதிரி. ஆ.
ம் அதுக்கு இவ்வளோதான் அமௌண்ட்டு அப்படின்லாம் இல்லை, எவ்வளோ வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம்.
ஆ.
ஸ்டார்டிங் அமௌண்ட்டு, ஆ அதான் ஸ்டார்டிங் அமௌண்ட்டு 250 ரூபா.
எப்படி லிமிட் இல்லாம இருக்குமே? லிமிட் இல்லாம எப்படி இருக்கும்?
அது கம்மியாக சேர்க்க முடியாது, போட முடியாது.
ம்.
அதிகபட்சம் ஒரு 1.5 லட்சம் சேர்க்கலாம் ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துக்கு அவ்வளோதான்.
இவ்வளோ. ம் ம் ஆ, ஒரு வருஷம்னா ஒரு வருஷம் மட்டும் இல்லை, நம்ம மொத்தம் 15 வருஷம் வந்து அதுக்காக நம்ம போடணும்.
ஆ. 15 வருஷம் சேவிங்ஸ் அது.
ம் 15 வருஷம் நமக்கு தான் எவ்வளோ அமௌண்ட்டு போடணும் அப்படின்னு ஒரு இது இல்லைல்ல.
ம்.
எவ்வளோ முடியுதோ எவ்வளோ எவ்வளோ வேணாலும் நம்ம போட்டுக்கலாம்.
ம்.
அதுக்கு லிமிட்டு இவ்வளோ. ஒரு வருஷம்னா 15 வருஷத்துல ஒரு ஒரு வருஷத்துக்கும் நம்ம வந்து 250 ரூபாயாவது அந்த வருஷத்துக்கு நம்ம டெபாசிட் பண்ணியிருக்கணும்.
ம்.
நம்மளால அதுக்கப்புறம் எவ்வளோ முடியுதோ வச்சுக்கலாம்.
250 ரூபான்னா கூட 250 ரூபாயே போட்டாலே போதும் ஒரு வருஷத்துக்கு. ஆ. ஆனால் கொஞ்சம் அதிகமாகவே வச்சுக்கலாம் நம்ம.
ம். அதுவும் உங்க இஷ்டம், எவ்வளோ சேருதோ அவ்வளோ நீங்கள் போட்டுக்கோங்க.
ம். ம்.
ம்,
15 வருஷம் முடிச்சோன்னே எடுத்துக்கலாமா காசு? ஆ. கரெக்டாக.
மொத்தம் 21 வருஷம் அதோட இது பீரியடு. அதில் நம்ம 15 வருஷத்துக்கு மட்டும் நம்ம கட்டணும். அதுக்கப்புறம் வந்து அதை லாக் பண்ணி வச்சிருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து வட்டி மட்டும் அது ஏறிட்டே இருக்கும். மொத்தம் 8% வட்டி அதுக்கு நமக்கு கொடுப்பாங்க.
ம்.
நம்ம இப்போ ஒரு 2000 ரூபா கட்டுறோம் அப்படின்னா நீங்களே கால்குலேட் பண்ணி பாருங்க. 2000 ரூபா அப்படின்ட்டா 12 வருஷத்துக்கு, சாரி 12 மாசத்துக்கு 24,000 ரூபா வரும்.
ம்.
அதுக்கு மொத்தம் 15 வருஷத்துக்கு நம்ம எவ்வளோ சேர்த்துருப்போம்?
3,60,000 அப்படி வரும்.
அவ்வளோ சேர்த்துருப்போம். அவ்வளோதான் நம்ம போடுற அமௌண்ட்டு.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக அவங்க அதுலேயே லாக்ல 8% வட்டி நம்ம கொடுப்பாங்க.
8% பர்சன்டேஜ் வட்டி சொன்னியா? அப்படின்னா 7 லட்சத்துக்கிட்ட வருது வட்டி மட்டுமே.
ம்
நமக்கு கிடைக்கிற அமௌண்ட் 11 லட்சம் கிடைக்குமா நமக்கு?
ம் ம் ம்
15 வருஷம், 21 வருஷம் இல்லை நீ சொல்ற, 21 வருஷம் கழிச்சு 11 லட்சம் கிடைக்குமா?
ம்
ம், ஆனா நம்ம போறது வெறும் 3,60,000 தான்.
3 லட்சம் அவ்வளோதான் நம்ம போட போறோம்.
ஆ.
ஆனா நமக்கு கிடைக்கிற காசு அவ்வளோ வருது.
ம், இன்ட்ரெஸ்ட் தான் கொஞ்சம் அதிகமாக கிடைக்குது.
இதுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகம். அதனால நம்ம இதை யோசிக்கிறோம்.
ஆனா லாக்கிங் பீரியடும் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குது, அவ்வளவுதான். ஆ,
பரவாயில்ல, நமக்கு பெனிஃபிட் வேணும்னா அவ்வளோ இருந்துதான் ஆகணும்.
ம்.
அப்படி இல்லை அர்ஜென்ட்டு நமக்கு வேணும் நடுவுலையே அப்படின்னா 18 வயசு பாப்பாவுக்கு ஆகணும். ஆகி அவங்களுக்கும் தனியாக பேன் கார்டு எடுத்து அதை அட்டாச் பண்ணி அவங்க சைன் பண்ணி நமக்கு இது கொடுக்குற மாதிரி இருக்கும், எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ம். எடுத்துக்கிற மாதிரி எடுத்துக்கலாம் வேணா. ஆனா
ஆனால் வந்து இந்த மாதிரி பெனிஃபிட் நமக்கு கிடைக்காது.
ஆ.
நமக்கு முழு பெனிஃபிட் வேணும் அப்படின்னா நம்ம அப்படியே 21 வருஷமா அதில் இது பண்ணாமல் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும்.
ம்.
இதுதான் நமக்கு வந்து இதில் லாபம் தானே.
ம். என்னென்ன ப்ரூஃப் வேணும்
கையில் எவ்வளோ கிடைக்குதோ நம்ம போட்டுக்கலாம்.
இதுக்கு? என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும்?
பாப்பாவுக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட்டும் இது ஃபோட்டோ அதெல்லாம் தேவையில்லை.
ம்.
பர்த் சர்டிஃபிகேட் வேணும், ஆதார் கார்டு வேணும், முக்கியமாக ஆதார் கார்டு வேணும்.
நம்ம பாப்பாக்கு ஆதார் கார்டு எடுத்துட்டோம்.
ம்.
ம், சரி.
அதனால ஒரு வயசுலயே நம்ம எடுத்துட்டாலும் நம்ம ஒரு வயசுல இருந்தே பாப்பாவுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சேவிங்ஸ் ஒரு வயசுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம்.
எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சீக்கிரமா ஸ்டார்ட் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லதுதான்.
ஆமாம் ஆமாம், நமக்கு கரெக்டாக சீக்கிரம் சேர்த்த மாதிரி இருக்கும் நமக்கு.
ம்.
வேற அவ்வளோதானே ப்ரூஃப்லாம்?
மற்றபடி பாப்பாக்கு வேற டீட்டெயில்லாம் வேணாம், அந்த இது மட்டும் வேணும்.
ஆ. ஆ.
மற்றது நீங்க இப்ப நீங்களும் நானும் யார் அதுக்கு நாமினியா இருக்கோமோ அவங்களோட மொத்த டீட்டெயிலும் வேணும்.
என்னோட ப்ரூஃப் வேணுமா?
உங்களோட ஃபோட்டோல இருந்து ஆதார் கார்டுல இருந்து பேன் கார்டுல இருந்து எல்லாமே வேணும் உங்களோட டீட்டெயில்லாம்.
ஆ. என்னோட டீட்டெயில்ஸ் இந்த ரெண்டு Aadhaar card, PAN card, photo.
ம். Photo இதெல்லாம் வேணும்.
ஆ, அதெல்லாம் வேணும். ஆ. எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது? எங்கே போய் ஸ்டார்ட் பண்ணணும் இது?
இதுக்கு வந்து ரெண்டு இடத்துல நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸு, நானும் பேங்க்கு, ரெண்டுல எங்கே வேணாலும் நம்ம போய் இது பண்ணலாம்.
ம்.
ஆனால் ஏதாவது ஒரு இடத்துல தான் பண்ண முடியும். ஒரே ஒரு பாப்பாவுக்கு ஒரு அக்கௌண்ட் தான் நம்ம ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்கு மேலே ஓப்பன் பண்ணால் அந்த வட்டியெல்லாம் நமக்கு கிடைக்காது, அது கொஞ்சம் ப்ராப்ளம் வரும்.
ம். ஆனால் ஒரு அக்கௌண்ட்டு.
சில பேர் வந்துட்டு பேரண்ட்ஸுக்கு தெரியாம அவங்க பாட்டி தாத்தா ஓப்பன் பண்ணி வைக்கிறது, இல்லை நம்ம பிள்ளையே தெரியாம ஒவ்வொருத்தவங்க இது பண்ணி வச்சுக்கிறது, அது மாதிரிலாம் இருக்கும்.
ஆமாம், ஒரு. ஆ.
அதனால அதை வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டு அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் செக் பண்ணிட்டு நம்ம இது பண்ணணும்.
ம்.
மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
அதான் ஒரு அக்கௌண்ட் மட்டும் வச்சுக்கணும், அவ்வளோதான்.
ம் ம் ம்
மற்றபடி எதுவும் இல்லை பாப்பாவுக்கு. சிம்பிளாக தான் இருக்குது சேவிங்ஸு.
ம்.
ஸ்டார்ட் பண்ணணும் சீக்கிரம்.
முடிஞ்ச வரைக்கும் நம்மளால எவ்வளவு முடியுதோ அதுல உண்டியல் மாதிரி போட்டு வச்சுக்க வேண்டியதுதான்.
ஆ. சரி, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிரு. நம்ம போய் அப்ளை பண்ணி.
அப்போ ஓகேவா? அந்த ஸ்கீம்ல சேருவோமா?
ஆ, நல்ல ஸ்கீமாக தானே இருக்குது, சேர்ந்துடலாம், ஜாயின் பண்ணி.
ம் ம் ம்.
எடுத்து வச்சிரு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம். சரியா?